உங்கள் போட்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, நீங்கள் வந்து கட்டாயம் ஒவ்வொருவரும் காலையில் எழும்பியிருப்பீங்க, எழும்பி எல்லாரும் போட் போட்டு கொண்டு இருப்பீங்க. கட்டாயமாக உங்களோட ஜனநாயக கடமையை வந்து நிறைவேற்றுங்க. வந்து உங்களோட போட்டை வந்து அழிங்க, உங்களோட வாக்குரிமையை வந்து செலுத்துங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜனாதிபதி எவராக இருக்கலாம், அவருக்குரிய வாக்கை நீங்கள் கட்டாயமாக அளித்துக் கொள்ளுங்க. வாக்களிக்காமல் இருக்காதீங்க. தயவு செய்து வாக்குகளை அளித்துக் கொள்ளுங்கள். நான் என்னுடைய வாக்கை நான் அளிப்பதற்காக தான் சென்று கொண்டிருக்கிறேன். தயவு செய்து எல்லோரும் உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள். தயவு செய்து உங்களோட வாக்குகளை நீங்கள் அளித்துக் கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால், நீங்கள் வாக்களிக்காததால வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஜனாதிபதி ஜனாதிபதி ஆகலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜனாதிபதி ஜனாதிபதியாக வராமல் விடலாம். ஆகையால் தயவு செய்து உங்கள் வாக்குகளை உங்களுக்கு பிடித்த ஜனாதிபதிக்கு நீங்கள் அளித்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து வாக்கை மாத்திரம் அழியாமல் இருந்து விடாதீர்கள். நான் வந்து என்னுடைய வாக்கை செலுத்துவதற்காக வேண்டி அக்கல் ஜாயிஷா பாடசாலைக்கு வருகை தந்திருக்கின்றேன். ஆம், நான் வந்து தற்பொழுது எனது வாக்குரிமையை செலுத்திவிட்டு செல்கிறேன். தயவு செய்து ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்குரிமையை தயவு செய்து வந்து செலுத்துங்கள். ஏனென்றால் உங்களுக்கு பிடித்த நபர் ஜனாதிபதி ஆகாமல் விடலாம், உங்களுக்கு பிடிக்காத நபர் ஜனாதிபதி ஆகலாம். ஆகையால் தயவு செய்து உங்களுடைய வாக்குரிமையை நீங்கள் செலுத்துங்கள்.